இப்ப எதுக்கு ஜெயிக்கிறத பத்தி யோசிக்கிற? எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு யோசி. இங்க பாரு, முதல்ல எறிகிற கல்லை விட ரெண்டாவதா எறிகிற கல்லு தான் தூரமா போய் விழும். ஏன்னா முதல் கல்லுக்கு இலக்கு கிடையாது. ஆனா ரெண்டாவது கல்லுக்கு முதல் கல்லை தாண்டறது தான் இலக்கு. திரும்ப எடு, முதல்ல எடுத்ததை விட கண்டிப்பா பெஸ்டா தான் வரும். பொண்ணுங்களுக்கு லைஃப்ல ஜெயிச்சவனை லவ் பண்றதை விட லவ் பண்ற பையனை லைஃப்ல ஜெயிக்க வைக்கிறது தான் பிடிக்கும். உனக்கு எப்படின்னு தெரியல, ஆனா எனக்கு உன்னதான் ரொம்ப பிடிக்கும். அப்போ, இப்போ, எப்பவுமே. உன்னை அப்படியெல்லாம் விட்டுட்டு போயிட முடியாது.